அமித்ஷாவினுடைய chennai வருகை அலற வைக்க இருக்கிறது, அதிரடி தர இருக்கிறது. ஒரு மாபெரும் திருப்பத்தை தமிழக அரசியலில் கொண்டு வந்து விடுவார். இந்த ஒரு தடபுட தடபுடன்னு அமித்ஷா வந்தான்னு ஒரு பம்பர மாதிரி ஆடும், எல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடும். திமுக அமித்ஷாவை கண்டு ஏன் பயப்படுகிறது?
ம், ம்,
திமுகவுடைய குரல் வலையை பிடித்தது அமித்ஷா.
ம்.
பார்த்து கொண்டே இருங்கள். என்னை பொறுத்த மட்டில் ஒரு புதியதான அணுகுமுறையை அமித்ஷா அறிமுகப்படுத்த இருக்கிறார் தமிழக அரசியலில்.
ஓகே. ம்.
திமுகவில் மாபெரும் திருப்பத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அமித்ஷா செய்வார் என்பதுதான். annamalai க்கு அமித்ஷா அவர்களும் piyush goyal அவர்களும் annamalai க்கு ஒரு முக்கிய பொறுப்பு தந்திருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை உரு இல்லாமல் செய்ய. அதை annamalai செய்து முடிப்பார். Periyasamy, Rajakannappan, kn Nehru, Ponmudi, Senthil Balaji அண்ணாத்தை, அவர் தான் நம்மளுக்கு அண்ணாத்தையாச்சு அவரு.
Senthil Balaji.
செந்தில் பாலாஜியை குறித்து புகார் செய்திருக்கிறார்கள் சிபிஐயில். செந்தில் பாலாஜி கைது செய்வார்களா அல்லது செந்தில் பாலாஜி குறுக்கு விசாரணைக்கு டெல்லியில் அழைப்பார்களா?
ஓகே.
அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து 12ஆம் தேதி கொடுக்கக்கூடிய இன்ட்ரீம் ரிப்போர்ட்ல தமிழக அரசாங்கத்தை பற்றி ஒரு கூட்டு பண்ணி பாண்டாங்கன்னு திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு வந்துவிடும். அந்த சிபிஐ வழக்கு தமிழக அரசியலில் ஒரு புது திருப்பத்தை கொண்டு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இப்போ சமீபத்துல பார்த்தோம்னா டெல்லி தலைவருடைய வருகை வந்து தமிழகத்துல வந்து அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ அமித்ஷா அவர்கள் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி வந்து இங்க வர இருக்கார் தமிழகத்துக்கு. ஸோ டெல்லி வந்து என்ன கணக்கு போட்டிருக்காங்க? ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த அமித்ஷா அவர்களுடைய வருகை வந்து என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நினைக்கிறீங்க தமிழகத்துல? ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம்னா piyush goyal அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க தமிழகத்துடைய தேர்தல் பொறுப்பாளரா. ஸோ நிறைய கூட்டணி கணக்குகள், கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்றுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஸோ அமித்ஷாவுடைய வருகை தமிழகத்துல என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
pesu tamizha pesu நேயர்களுக்கும் ராஜ்வேல் நேயர்களுக்கும் தங்களுடைய நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அமித்ஷாவினுடைய chennai வருகை அலற வைக்க இருக்கிறது, அதிரடி தர இருக்கிறது. காரணம், எஸ்ஐஆரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 85 லட்சம் வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை சேர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமூடியை கிழித்தவர் அமித்ஷா, எலெக்ஷன் கமிஷனுடைய ஞானேஷ்குமார். காரணம் என்ன என்று கேட்டால், 2021 பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் இடையே 3 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம் இருந்தது. இந்த 85 லட்சம் வாக்குகள் போலி வாக்குகள் போடப்பட்டிருந்தால் மீண்டும் திமுக அமோக வெற்றி கிடைத்திருக்கும். அதை தடுத்தார் அமித்ஷா. இரண்டாவது, போலி வாக்குகளை வைத்தே திமுகவினுடைய போலி வாக்குறுதிகள், வாக்குகள், போலி எண்ணங்கள், போலி பிம்பங்கள், இதைத்தான் உடைக்க வேண்டும், சிதறடிக்க வேண்டும் என்று amit shah நினைத்தார். அதை நினைத்து முடிக்கிறார். ஒண்ணு, மேற்கு வங்காளத்தில் நேற்று இருந்தார். அதாவது நேற்று என்றால் 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் வருடம்.
ம். ம்.
இன்று புத்தாண்டுகள். இன்று காலை அவர் டெல்லிக்கு வந்து விட்டார். நாளையும் மாலையும், நாளைக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் வச்சிருக்காங்க தமிழ்நாடை பத்தி டெல்லியில.
ம்.
அது புரிஞ்ச பிறகு கண்டிப்பாக 3ஆம் தேதி இரவு, 4ஆம் தேதி காலையில் ஒரு மாபெரும் திருப்பத்தை தமிழக அரசியலில் கொண்டு வந்து விடுவார்.
ஓகே.
காரணம், இந்த பின்னணியில பாத்தீங்கன்னா pesu tamizha pesu நேயர்களுக்கு ஒண்ணு புதியதல்ல.
ம். ம்.
ஜனநாயகன், பராசக்தி பட்டங்கள் வெளிவதற்கு இடையே இந்த ஒரு தடபுட தடபுடன்னு amit shah வந்தான்னு ஒரு பம்பர மாதிரி ஆடும், எல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடும்.
ஓகே. ம்.
திமுக அமித்ஷாவை கண்டு ஏன் பயப்படுகிறது?
ம்.
இன்று udhayanidhi டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பெரிய என்ட்ரி கொடுத்திருக்காரு. அது அமித்ஷாவை தானே போக்கஸ் பண்றாங்க.
ம். ம்.
திமுகவுடைய குரல் வலையை பிடித்தது amit shah. அதனால அவர் ஒரு நாள் திருச்சியில் தங்குகிறார் என்றாலே திருச்சி அதிரும்.
ஓகே. ம்.
பார்த்து கொண்டே இருங்கள். என்னை பொறுத்த மட்டில் ஒரு புதியதான அணுகுமுறையை amit shah அறிமுகப்படுத்த இருக்கிறார் தமிழக அரசியலில் என்று தான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அவருடைய ஒரு அழுத்தம் என்பது 2031, 2029 போன்ற தேர்தல்களுக்கு அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வைக்கக்கூடியதுதான் அமித்ஷாவினுடைய திட்டம்.
ம். ஓகே.
உத்தரப்பிரதேசத்தில் முடிந்த பிறகு மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா முடிந்த பிறகு ஹரியானா, பிறகு டெல்லி, இப்ப பாருங்க பீகார், தமிழ்நாடு ஈஸி.
ம். ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகள் உடைந்து சிதறிந்திருக்கின்றன.
ஓகே. ம்.
திமுக வேண்டும் என்றே அனைத்து கட்சிகளையும் உடைத்து வைத்திருக்கிறது, இன்க்ளூடிங் pmk.
ம். ம். ம்.
மதிமுக விடுங்க, உடைச்சிட்டாரு. மல்லை சத்யாங்கிறது யாருங்க?
ஓகே.
வைகோக்கு எதிர்க்க.
ம்.
வைகோ ஒரு நீண்ட நாள ஒரு ஒரு என்னை பொறுத்த மட்டும் அவரிடம் நான் நெருங்கி பழகிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. karunanidhi க்கு அடுத்தது திமுகவில் வைகோ தான். மு க ஸ்டாலின் நேத்தி வந்தவங்க.
ம்.
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி உடைச்சிட்டாரு.
ம்.
அதே மாதிரி வைகோ வந்து சாரி விடுதலை சிறுத்தைகளை உடைச்சாரு. ஒரு பந்தாடி விட்டுட்டு அந்த ஆதவ அர்ஜுனா நாம் தமிழ் வெற்றி கழகத்துக்கு போயிட்டாரு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளரை மாட்டி விட்டாங்க. 15 கோடி வாங்கினாங்க கம்யூனிஸ்ட்காரங்க, பணம் வாங்கினாங்க, அதெல்லாம் மடிச்சுட்டாங்க.
ம்.
ஆக மொத்தம் திமுக கடந்த 6 மாதங்களாகவே தமிழக அரசியலில் அனைத்து கட்சிகளையும் உடைத்து வைத்திருக்கிறது.
ம்.
ஓகே.
அதில்
தமிழகம் வர்ற amit shah அவர்கள் வந்து ஒரு 2 நாட்கள் கிட்ட முகாமிடுறதா பேச்சு போயிட்டு இருக்கு.
சொல்றேன், அது அந்த சொல்றதான் வரேன். அந்த திட்டத்தில் கண்டிப்பாக amit shah இந்த எது எது உடைந்திருக்கிறதோ இணைக்க பார்ப்பார். எது எது என்னை பொறுத்து மட்டும் திமுகவில் மாபெரும் திருப்பத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு amit shah செய்வார் என்பதுதான் அமித்ஷாவுடன் நெருங்கி பழகியவர் சொன்னார்.
ம்.
நானும் amit shah அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சரும் நேரில் கண்ட பொழுது திமுக சர்க்காருக்கு உக்காடுக்கே பேங்குங்கான்னார் 23ஆம் தேதி டிசம்பர் மாதம்.
ம்.
ஆக மொத்தம் அந்த உக்காடுக்கே பேங்குங்கான்னு வேருடன் எடுத்து எறிவேன் என்று.
ம். ம். ஒரு கோர் கமிட்டி மீட்டிங்லாம் இருக்கதா பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து அடுத்தடுத்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள நிறைய கட்சிகள் வர இருக்கிறதா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இந்த கடந்த பிரச்சாரம் அப்போ சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம piyush goyal அவர்கள் வருகையின் போது வந்து சீட்டு எல்லாம் பேசப்பட்டுருச்சு, சீட்டு வந்து கிட்டத்தட்ட இறுதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை என்ன சார்?
எது இருந்தாலும் பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் அந்த எஸ்ஐஆருடைய வடிவு பணம், அதாவது ஃபைனல் லிஸ்ட் வருங்க. இன்னும் ஒரு மாசம் இருக்குங்க.
ம், ம். ஓகே.
இப்போ டெல்லியில 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மகர சங்கராந்திக்கு அப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் டெல்லியில சூடு பிடிச்சிடும்.
ஓகே.
இந்த விஷயம் எல்லாம் இந்த மாசம் முழுக்கும் ஜனவரி முழுக்கும் அப்படியே தான் ஓடும்னு நான் நினைக்கிறேங்க. எந்த கட்சி வருது?
ம், ம்.
ஏன்னா pmk ஒன்றும் செட்டில் ஆகல அப்பாவுக்கும் பையனுக்கும்.
ஓகே.
அது செட்டில் ஆனப்ப தான் மாம்பழம் கிடைக்கணும்.
ம்.
இல்லை மாம்பழம் கிடைக்கலன்னா அவருக்கு அன்புமணி ராமதாஸுக்கு கஷ்டமா இருக்கும். தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகள்.
ஓகே.
அதே மாதிரி அதிமுக இப்போ எல்லாங்க டெல்லியில கிடைக்கக்கூடிய செய்தி என்ன என்று கேட்டால், ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் போயிடுவாரு, அவருக்கு 5 சீட் தரேன்னு சொல்லிட்டாங்கலாம் சொல்றாங்க.
ம்.
இங்க திமுக எம்பிக்கள் சொல்றாங்க.
ஓகே.
congress உடைய நிலைப்பாடு தெரியவில்லை.
ம், ம்.
congress தமிழ் வெற்றி கழகத்துடன் போக வேண்டும் என்று இருக்கிறது. அதெல்லாம் பத்தி பாத்தீங்கன்னா பியூஷ் கோயலுடைய வருகை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறது.
ம், ம்.
காரணம், பாஜகவில் வந்த உயர்ந்த தலைவராக piyush goyal காணப்படுகிறார். அர்ஜுன் மேகவால் வருகிறார் கூட, மூன்றாவது மந்திரி மனோகர் மொஹல் வருகிறார். congress யார் வராங்க? திருப்பி திருப்பி செல்வ பெருந்தகை தானே வந்துட்டே இருக்காரு.
ஓகே. சரி.
அண்டை மாநிலம் கர்நாடகாவில் இருந்தோ அல்லது தெலுங்கானாவில் இருந்தோ ஏதாவது ஒரு மூத்த முதலமைச்சர்களை சோனியா காந்தியோ அல்லது ராகுல் காந்தியோ அனுப்பி வைக்க வேண்டும்.
ம்.
ஏன் இதுவரைக்கும் ஒரு congress உடைய பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்படவில்லை உயர் தலைவரை வைத்துக் கொண்டு? காரணம், congress இரட்டை நிலைப்பாட்டில் இருக்கிறது. அது செட்டில் ஆகிற மட்டும் BJP செட்டில் ஆகாது தம்பி.
ம். ஓகே. இந்த piyush goyal, அர்ஜுன் மேக்வால் அவர்களுடைய வருகைக்கு பிறகு annamalai அவர்களுடைய அந்த அதிரடி அரசியல் வந்து ரொம்பவே ஆக்டிவா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ DMK உடைய அடுத்தடுத்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டு காட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. ஸோ piyush goyal அந்த அர்ஜுன் மேக்வால் அவர்களுடைய வருகைக்கு பிறகு annamalai யுடைய அந்த ஆக்டிவ் மூடு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கா?
ஆமா ஆமா, எப்ப குறைஞ்சதுங்க தம்பி? எப்பவுமே அவர் 100 கிலோமீட்டர் ஸ்பீட் ஃபோர்த் கியர் தானே போவார்.
ம்.
அப்புறம் ட்ருன்னு போடணும் இல்லையா? தேர்ட் கியர்ல போனதே கிடையாது அவர். ஃபோர்த் கியர் போதாத குறைக்கு எனக்கு தெரிந்த மட்டும் அகில இந்திய பாஜகவுடைய தலைவர் நிதின் நவீன் வந்த பிறகு annamalai க்கு மத்திய பாஜகவில் ஒரு பொறுப்பு கொடுக்க இருக்கிறார்கள்.
ஓகே. ம். ஓகே.
அதையும் தவிர தமிழகத்தில் annamalai யினுடைய ஒரு வரவேற்பு என்பது இளைஞர்களிடையே கண்டிப்பாக இருக்கிறது. என் மண் என் மக்கள் யாத்திரையை சிறப்பாக செய்து முடித்தவர் annamalai. அந்த பின்னணியில் பார்த்தீர்களே ஆனால் annamalai நயினார் நாகேந்திரன் சேர்ந்து நடனம் ஆடினாங்க பாத்தீங்கல்ல.
ம். ஆமா ஆமா.
இப்ப நாங்க இன்னும் நடனம் ஆட போறேன்னு வேற சொல்லிட்டாரு.
கோவை.
இது திமுகவுக்கு ஒரு பெரிய பயம். என்ன, annamalai க்கு amit shah அவர்களும் piyush goyal அவர்களும் annamalai க்கு ஒரு முக்கிய பொறுப்பு தந்திருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை உரு இல்லாமல் செய்ய. அதை annamalai செய்து முடிப்பார் என்று தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இல்லைன்னா annamalai வந்து சொல்லுவார்களா, edappadi palanisamy முதலமைச்சராக்குன்னு சொன்னப்புறம் அதிமுக ஊழியர்களிடையே ஒரு உற்சாகம் வந்து விட்டது பாருங்க.
ஓகே, இப்ப இந்த 2026ஆம் ஆண்டுல நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட தேர்தல் ஆண்டு, தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான ஆண்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த தேர்தல் வர இருக்க சமயத்துல திமுகவுடைய அமைச்சர்கள் நிறைய பேருக்கு மேல வந்து நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள், நிறைய வழக்குகள் இருக்கு. ஸோ இந்த வழக்குகள் எல்லாமே வந்து வேகம் எடுக்கும் இந்த ஆண்டு. இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க அடுத்தடுத்த அரசியல் மாற்றங்கள் வந்து நிறைய நிகழும்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பா அமித்ஷாவினுடைய ஒரு பட்டியலில் குறிப்பாக edappadi palanisamy அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவது, இந்த வழக்கறிஞர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மூலமாகத்தான் இந்த கேசுகள் எல்லாம் நிலுவையிலிருந்து தள்ளி போடப்படுகின்றன.
ம், ம். ஓகே. ம்.
மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை. சின்ன உதாரணத்தை நான் pesu tamizha pesu நேயர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நேற்று தான் நான் அந்த 2G வழக்கு நடந்து கொண்டு வருகிறது. வழக்கமா போறதுங்க அது, நோட்டீஸ் மேல நோட்டீஸ், தாரிக் மேல தாரிக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தியில தேதிக்கு மேல தேதி.
ம்.
நேற்று ஆ ராஜா வந்து 2G கோர்ட்ல எனக்கு எல்லாமே இது இங்கிலீஷ்ல இருக்குது, எனக்கு தமிழ் வடிவம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாரு. 6000 பக்கம், அதுக்கு 3 மாசம் டைம் கேட்டிருக்காரு. அந்த மாதிரி வழக்குகளை தள்ளி போட்டுக்கொண்டே திமுக ஃப்ராட் பண்றாங்க.
ஓகே.
ஒவ்வொரு டேட் வந்துடுச்சுன்னா தம்பி அதை போஸ்ட்போன் பண்றதுக்கு பாக்குறாங்க, அட்ஜர்ன் பண்றதுக்கு பாக்குறாங்க.
ம்.
அது ஒரு அயோக்கியத்தனம் இல்லைங்களா? அதே மாதிரி நிலுவையில் இருப்பதுதான் Periyasamy, Rajakannappan, K N Nehru, Ponmudi, Senthil Balaji அண்ணாத்த, அவர் தான் நம்மளுக்கு அண்ணாத்தையாச்சு.
okay. ம். Senthil Balaji.
அவர் வந்து எல்லாத்தையும் கேஸ்ல முந்துடுவார். அவரு செந்தில் பாலாஜியை வைத்துக் கொண்டு தான் திமுக அரசியல் செய்ய வேண்டிய பரிதாப நிலையில் வந்திருக்கிறது மு க ஸ்டாலினுடைய அரசியல்.
ம்.
சோ இந்த 5 பேருக்குமே ஒரு நோட்டீஸ் வச்சான்னு வச்சுங்க, மாத்தி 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 வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ செந்தில் பாலாஜி டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ கரூர் விஷயத்திற்கு வரக்கூடும் என்று தான் நேற்று ஆதவ அர்ஜுனாவும் அந்த புஸ்ஸி ஆனந்தும் கொடுத்த அறிக்கையிலிருந்து சிபிஐ தரப்பிலிருந்து எனக்கு கிடைக்கப்படிய செய்தி.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜி பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அடிச்சிருக்காரு, டினை பண்ணியிருக்காரு.
ஓகே.
அந்த டினை பண்ணது எங்களுக்கு ஸ்டேட்மெண்டா கொடுங்கன்னு கேட்கறாங்க சிபிஐ.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வழக்கெல்லாம் வரதுனால இவங்க டேட் மேல டேட் போடுறதுனால தான் தள்ளி போட்டு கொண்டிருக்கிறதே தவிர, இருப்பினும் KN Nehru அவர்கள், அவருடைய மகன் அருண் நேரு, துரைமுருகன் அவர்கள் மற்றும் பெரியசாமி அவர்கள் கைதாவது கண்டிப்பாக ஆவது.
ஓகே. ம். ம்.
அது எப்போ கோர்ட்டினுடைய டிசிஷனா இருக்குது. amit shah முடிக்க விடணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே.
இது நடுவுல யாருக்குமே தெரியாது தம்பி.
ம்.
ஜனவரி மாதம் 20, 21, 22, 23 நாட்களில் சைதை துரைசாமி தொடுத்த சுப்ரீம் கோர்ட் வழக்கு, MK stalin எப்படி வெற்றி பெற்றார் என்ற வழக்கு நிலுவையில் வர இருக்கிறது.
ஓகே. ம். okay. ம். ம்.
அதுக்கு கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க, தயவு செய்து போட்டு பாருங்க.
ஓகே.
30 வக்கீல் போட்டிருக்காங்க சார் திமுகல இருந்து. கபில் சிபல், அவன் அந்த
ம்.
எத்தனையோ பேர் தான்.
ம்.
ரயன் கரஞ்சிவாலான்னு பாம்பே அட்வொகேட்டு 30 லட்சம் வாங்குறாங்க. அபிஷேக் மனு சிங்குக்கு அடுத்தது அவரெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
சைதை துரைசாமியிடம் பயப்படுகிறது திமுக.
ம்.
அந்த கோர்ட்ல நிலைமை வந்ததா 3 ஆப்ஷன்ஸ் வருங்க. ஒண்ணு, MK stalin வெற்றி பெற்றது செல்லும் சொல்லுவாங்க, இல்லையா ஓட்டு எண்ணிக்கையில் நடந்தது ஃப்ராடுன்னு சொல்லுவாங்க, இல்லையா செட்டில் செட் பண்ணி தள்ளி போட்டுருவாங்க.
ஓகே. ம்.
இந்த 3 இருக்கிறதோ சுப்ரீம் கோர்ட் என்ன நிலைமை எடுக்க போறாங்க? ஏன்னா மத்திய அரசாங்கத்துடைய வக்கீலும் அதுல ஆஜராக இருக்கிறாரு, தேர்தல் கமிஷன் வழக்கறிஞர் ஆஜராக இருக்காங்க.
ஓகே.
ஆக மொத்தம் இந்த கோர்ட்டு வழக்குகளில் சிக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக 3-4 முதல் அமைச்சர்களை தவிர முதலமைச்சரை சாட்சி கூண்டில் நேர்க்கக்கூடிய அளவிற்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிலைமை வந்து விட்டது.
ம்.
ஜனவரி 20ஆம் தேதி மாபெரும் திருப்பம் இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. அந்த திமுக கூட்டணியில நிலவக்கூடிய அந்த குழப்பங்கள். ஸோ பிரவீன் சக்கரவர்த்தி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ வரிசையா அடுத்தடுத்த திமுக இருக்கக்கூடிய உயர்மட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை விமர்சிச்சு போடுறாங்க ட்வீட்கள்லாம். ஸோ திமுக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய குழப்பம் நீடிக்குதா?
குழப்பம் காரணம் என்ன என்று கேட்டால் ராகுல் காந்தியினுடைய நிலைப்பாடு. ராகுல் காந்தி மு.க. ஸ்டாலினை முதலமைச்சராக ப்ரப்போஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. காரணம் அங்க ஆட்சியில் பங்கு கொடுங்கிறாங்க. அதுக்கு மு.க. ஸ்டாலின் மறுக்கிறார், பங்கு கொடுக்க மாட்டேன் என்கிறார். ஆக மொத்தம் அந்த என்னங்க
40 சீட்டுக்கு மேல 40 சீட்டு கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் congress தரப்புல.
40 சீட் ஆள் இருக்கான்னு கேளுங்க. செல்வ பெருந்தகை எடுத்துக்க, செல்வ பெருந்தகையுடைய டிரைவர் ஒண்ணு, செல்வ பெருந்தகையுடைய ஓட்டு இவர் நம்ம கிளீனர் ஒண்ணு, செல்வ பெருந்த வீட்டுல வேலை செய்ய அவங்களாம் 3 பாட்டு 40 வராது.
ஓகே.
தமிழ்நாட்டுல congress எங்க இருக்கு தம்பி? செத்து போச்சுங்களே congress தமிழ்நாட்டுல. என்னமோ திமுக பாக்கெட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்களே தவிர congress என்பது அதுதானே பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு.
ம்.
கேட்டா பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பிராமணங்கிறான், அவர் பெங்காலி இல்லை, தமிழ்காரர் தான், ஒரு பிராமின் ஐயங்கார், திருவல்லிக்கேணி ஐயங்கார். ஸோ அவனை போய் திட்டுறாங்க, பாப்பாங்க பான்னு.
ஓகே.
வேற வேலை கிடையாது இவங்களுக்கு. இவனுக்கு யார் பிடிக்கலையோ ஒழிக.
ம்.
இப்ப உங்களை பிடிக்கலன்னா நீங்க ஒழிக, நாகராஜ் பிடிக்கலன்னா ஒழிக, இவங்க தான் வாழணும்.
ம்.
ஸோ அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லுவது தமிழக அரசாங்கம் கடனில் மூழ்கி இருக்கிறது என்று அவர் சொன்னதை சிதம்பரம் கூட மறுக்கலீங்களே.
10 வருடம் நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம். அதையும் தவிர நேற்று முதல் நாள் வெள்ளிக்கிழமை, அது சென்ற வெள்ளிக்கிழமை தங்கம் தென்னரசு நிர்மலா சீதாராமனை சந்தித்து எங்களுக்கு 10 லட்சம் கோடி கடன் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள் ரிசர்வ் பேங்கில் இருந்து.
ஓகே.
ஆக மொத்தம் தமிழக அரசாங்கம் கடங்கார அரசாங்கம்.
ம்.
அதைத்தானே பிரவீன் சக்கரவர்த்தி சுட்டி காட்டினார். பிரவீன் சக்கரவர்த்தி போட்டு இருக்கக்கூடிய ட்வீட் ராகுல் காந்தியுடைய அனுமதியுடன் தான் போட்டிருக்கிறார்கள்.
ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு தெரியும், அது ப சிதம்பரத்துக்கு தெரியும், செல்வ பெருந்தகைக்கு தெரியும். அந்த பிரவீன் சக்கரவர்த்தி விரட்டினாலும் கஷ்டம், அடிச்சாலும் கஷ்டம், அது உக்காந்தே இருக்குது.
ம்.
அவர் ட்வீட் போட்டு 4 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, அந்த ட்வீட்டை எடுக்கவே இல்லை அவரு.
congress உடைய
செல்வ பெருந்த லெட்டர் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும்ட்டா.
ம்.
ராகுல் காந்தி வாங்கி கீழே போட்டு போயிட்டார். அவர் பாட்டில் இப்போ ஜெர்மனி போயிட்டாரு, நியூ இயர் கொண்டுட்டு அவனுடைய தங்கச்சி பையனுக்கு கல்யாணம்னுட்டு போயிட்டாரு, பிரியங்கா காந்தி நெக்ஸ்ட். ஆக மொத்தம் செல்வ பெருந்து யாருங்க சீரியஸா எடுத்துக்கிறாங்க?
congress உடைய மேலிடம் என்ன சார் நினைக்குது? ஏன்னா சமீபத்துல கே.சி. வேணுகோபால் அவர்கள் வந்து தமிழகம் வந்திருந்தாரு. ஸோ நிறைய பேச்சுகள் பேசப்பட்டுச்சு. தவெகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, கிட்டத்தட்ட சீட்டு பேரம்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. ஸோ congress மேலிடம் என்னவா நினைச்சிட்டு இருக்காங்க? ஸோ திமுக கூட தொடரலாமா இல்ல வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
congress கூட்டணியில் குழப்பம், congress 3 காந்திகளிடையே குழப்பம். சோனியா மு க ஸ்டாலினும் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார், பிரியங்கா காந்தி விஜயை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஓகே.
பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக ராகுல் காந்தி விஜயுடன் பேசிவிட்டார், 7 முறை சந்தித்து விட்டார்கள். ராகுல் காந்தி ஓப்பனா பேசியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக congress உடன் தான் போகும்.
ஓகே.
நீங்க 40 சீட்டுன்னு சொன்னீங்க திமுகவுக்கு, 65 சீட்டு தரேங்கிறாரு
விஜய்.
விஜய், ஒரு ராஜ்யசபா.
ஓகே.
அதை தவிர கேரளாவில் பாண்டிச்சேரியில் நாங்க 10 தரோம், இங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி உங்க ஆட்சியில பங்கு எங்களுக்கு, நான் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரோ இல்லை பொதுத்துறை, கல்வி மற்றும் நீர்ப்பாசன வசதி துரைமுருகன் இருக்கிறது 3 டிபார்ட்மெண்ட் தரேங்கிறாரு congress உக்கு.
ம்.
அது லாபமா இருக்குமா இல்ல திமுக பொண்ணு லாபமா இருக்குமா? விஜய் கொடுப்பது இத்தனை.
ஓகே.
விஜய் சொல்றாரு, பக்கத்து மாநிலமான கேரளாவில் கூட கே.சி. வேணுகோபால் முதலமைச்சர் ஆனார், கண்டிப்பா congress கேரளாவில் ஜெயிக்குங்க.
ஓகே.
சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி அங்க தோத்து போயிடும். நடந்து முடிந்த கார்பரேஷன் எலெக்ஷன்ல கூட அதுதான் இண்டிகேஷன் கிடைச்சதுங்க. இந்த தேர்தலின் பொழுது கே.சி.
ஆ.
வேணுகோபால் வெற்றி பெற்றால் கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தமிழ்காரர்கள் கேரளாவில் மொத்தம் 10 சீட்டு இருக்குங்க, தமிழ் சீட்டுங்க அங்க கேரளால.
ஓகே. ம்.
அது 2 பேர் ஜெயிச்சாங்கன்னு ஒரு மந்திரி ஆக்குறேங்கிறாரு. அதே மாதிரி பாண்டிச்சேரியில
ஓகே.
ம்.
congress உம் தேவைக்கா போனா நல்லா ஜெயிக்கும் சொல்றாங்க. அங்கேயும் 2 மந்திரி தரேங்கிற congress உக்கு 3 இடத்துல மந்திரி கிடைக்குதுங்களே, அதை விட்டுட்டு எங்க போறாங்க?
ஓகே.
ஆக மொத்தம் congress உம் விஜயும் ஒன்னாவார்கள் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசுகிறார்கள். திமுகவுக்கு பெப்பேன்னு போயிடுவாங்க.
இறுதியா ஒரு கேள்வி சார். சமீபத்துல இந்த கரூர் விவகாரம் ரொம்பவே சூடு பிடிக்க தொடங்கிருக்கு சொல்லலாம். சிபிஐ விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. டெல்லிக்கு ஆதரவு அர்ஜுனா வந்து விரைந்திருந்தார் சமீபத்துல. ஓ, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது சார் டெல்லியில?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களை கேட்கிறேன், எதுக்கு இங்க டெல்லியில வச்சிருக்காங்க அத்தை? கரூர்ல இல்லாத, chennai யில இல்லாத எல்லா அந்த டிரைவர் வந்து டெல்லிக்கு வந்தா பாருங்க, அவனுக்கு இந்தியன் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ம்.
தமிழ் பேசக்கூடிய தமிழ் வடநாட்டு அதிகாரிகளை போட வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டாங்க.
ம். ம்.
அஜய் ரஸ்தோகி மூலமாக சிறப்பு நீதிபதி முன்னாள் நீதியரசர் அஜய் ரஸ்தோகி தலைமையில கண்டது.
ம்.
இவங்கெல்லாம் அந்த சிபிஐ ஆபீசர் போயிட்டு வந்துட்டா 3 நாள் 35 கேள்வி, மொத்தம் 8 மணி நேரம் விசாரணை டோட்டல்.
ஓகே. ம்.
மொத்தம் 450 பக்கங்களில் கையெழுத்து போட்டாங்க ஆதவ் அர்ஜுனா.
ஓகே.
இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக பல வீடியோ ஆதாரங்களையும் செந்தில் பாலாஜியை குறித்து புகார் செய்திருக்கிறார்கள் சிபிஐயில் ஆதவ் அர்ஜுனா.
ம். Okay. Okay.
Senthil Balaji கைது செய்வார்களா அல்லது செந்தில் பாலாஜி குறுக்கு விசாரணைக்கு டெல்லியில் அழைப்பார்களா?
Okay.
இது முடிஞ்ச அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சிபிஐ எவ்ரி 10ஆம் தேதி 12ஆம் தேதி ரிப்போர்ட் கொடுக்கணுங்க எவ்ரி மந்த். இந்த மாசம் என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க?
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை மூலமாக சில சிபிஐ அதிகாரிகள் 9 பேர் விசாரிச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த டிஎஸ்பி வந்தாரு, எஸ்பி வந்தாரு, கலெக்டர் வந்தாரு, விஜய் ஆதவ் அர்ஜுனா வந்தாரு, அந்த நிர்மல் குமார், மதிய எல்லாம் சேர்ந்து 9 பேர் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க.
ம். ஓகே.
விஜய்களுடைய டிரைவர் கிட்ட கேட்டிருக்காங்க, ஸ்பீடா போக சொன்னது யாரு, பேச சொன்னது யாரு, இந்த டிஎஸ்பி வந்து பேசின குறுக்கு விசாரணை பண்ணியிருக்காங்க. அவரும் நல்லா பதில் சொல்லியிருக்காரு விஜய் டிரைவரும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை கூப்பிடுவார்கள். ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெல்லிக்கு வச்சாங்க சார்? அத்தை யாருடைய அழுத்தம்? எல்லா கேஸுக்குமே டெல்லியில கூப்பிடுறாங்களே.
ம்.
இப்ப செல்வ பெருந்தகை ஆம்ஸ்டர்டாம் வழக்குல இருக்கான்னு சொல்லி சொல்லிருக்காங்க, அவரை கூப்பிட்டாங்களா டெல்லிக்கு? இல்லையே. எதுக்காக டெல்லி கூப்பிடுறாங்க?
ம்.
ஏதோ congress இல் இருந்த அழுத்தமா பாஜக இருந்த அழுத்தமா தெரியவில்லை.
என்ன காரணம்?
எது இருப்பினும் கண்டிப்பாக தமிழ் வெற்றி கழகம் congress உடன் இருக்கிறது.
ம்.
ஒருவேளை பாஜகவிற்கு இழுக்க வேண்டும் என்றாலும் 50-50 தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து 12ஆம் தேதி கொடுக்கக்கூடிய இன்ட்ரீம் ரிப்போர்ட்ல தமிழக அரசாங்கத்தை பற்றி ஒரு கூட்டு பண்ணி பாண்டாங்கன்னு திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு வந்துவிடும்.
ஓகே.
காரணம், திமுக அரசு சரியான பாதுகாப்பு தரவில்லை என்ற ஒரு அழுத்தம் இருக்கிறது சிபிஐல.
விஜய் மேலேயும் கம்ப்ளைண்ட் இருக்குது, சிபிஐ இவர் மேலேயும் இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த சிபிஐ வழக்கு தமிழக அரசியலில் ஒரு புது திருப்பத்தை கொண்டு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது கூடிய விரைவில் கண்டிப்பாக திமுக அரசு மீதுதான் குற்றம் சாட்டுவார்கள்.
ஓகே ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க ரொம்ப நன்றி சார்.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.